வணக்கம், நான் உங்கள் பொறியாளர் குமரேசன். இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஜிப்சம் பிளாஸ்டரிங் ஒர்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அந்த சைடில் இருந்து தான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வாலில் வந்து ஜிப்சம் பிளாஸ்டரிங் பண்ணிகிட்டு இருக்கிற ஒர்க்கை நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். இந்த ஜிப்சம் பிளாஸ்டரிங் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கலவையில் பூசி அதுக்கு மேலே பட்டி பார்க்கக்கூடிய ஆகக்கூடிய செலவை விட டைரெக்டாகவே நம்ம வந்து ஜிப்சம் பிளாஸ்டரிங் பண்ணும் பொழுது நம்மளுக்கு செலவு தொகை மிச்சமாகும். அது இல்லாமல் டைமிங் மிச்சமாகுது. அதோடு இல்லாமல் க்யூரிங் பண்ணக்கூடிய காஸ்ட்டும் கம்மியாகுது, டைமிங்கும் கம்மியாகுது. இந்த மாதிரி நம்ம வந்து டைரெக்டாக ஜிப்ராக் மெட்டீரியலை வச்சு நம்ம ஜிப்சம் பிளாஸ்டரிங் பண்ணுறதுனால என்ன இன்னொரு இதுனா காஸ்ட் சேவிங்கோடு இல்லாமல் டைம் சேவிங்கும் நம்மளுக்கு நடக்குது. இது ஏதாவது தண்ணியில் ஊறிடும், பாப் அவுட் ஆயிரும் அப்படின்னெல்லாம் நிறையா பேர் வதந்திகள் கிளப்பிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அப்படியெல்லாம் ஆகிறது இல்லை. டைம் ஆக ஆக இந்த ஜிப்சம் வந்து என்னன்னு கேட்டால் இன்னும் இறுகி கெட்டியாகக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. தண்ணி வந்து பட்டா இதில் ஒன்றும் ஆக போகிறது இல்லை. ஆனால் அதே தண்ணி வந்து டேம்னஸ் வரக்கூடாது, அந்த மாதிரி இருக்கிறது தான் தப்பு. அப்போ நீங்கள் வந்து நார்மலாக வந்து வாலில் வந்து பட்டி பார்த்துருக்கீங்க அப்படின்னாலும் டேம்னஸ் இருந்துச்சுன்னா அது நல்லா இருக்காது. ஸோ அதானே ஒழிய ஜிப்சத்தினால இந்த மாதிரி பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கிடையவே கிடையாது. தாராளமாக நம்பி இதை செய்யலாம். செலவு தொகை பார்த்தீங்கன்னா ஒரு 1000 சதுரடி ஒரு வீடு இருக்குது அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 3500 square feet ceiling wall area வரும். அப்படி ஒரு 3500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்கள் வந்து ஜிப்சம் பிளாஸ்டிங்க்கு போகிறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் வந்து உங்களுக்கு ஒரு 1.5 லட்சம் ரூபா வந்து அந்த கட்டடத்துக்கு நம்ம கட்டுமான செலவை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஜிப்சம் பிளாஸ்டிங் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் இதில் மேலே இருக்கிற ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.